ஐயா அமெரிக்காலேருந்து வந்திருக்காரு.
இல்லை, ஜெகஜோதியா இருக்கீங்க, பல பலன்னு இருக்கீங்க, அதனால வச்சு சரி நிறைய முதலீடு கூட வந்திருப்பீங்க.
நிறைய முதலீடு நம்ம இங்கே நம்ம இங்கே அமைஞ்சிக்கரையில் உட்காந்தாலே முதலீடு தானாக வரும்.
ஆ
இதுக்கெல்லாம் அமெரிக்காலாம் போக வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
ஆ
இப்போ கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மத்திய அரசு வந்து ஹெச்பி ஹியூலட் பேக்கர்ட்னு அந்த கம்பெனியோட இங்கே உள்ள ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரில் வந்து தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட இங்கே உரகலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆயிரம் கோடி, மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு என்னமோ அவங்க வந்து புதுசாக வந்து அந்த இது கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்து தயார் பண்ணுறதுக்கான ஒரு ஒப்பந்தத்தை இங்கே இருந்துக்கிட்டே தான் உட்காந்துக்கிட்டு தான் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
கிட்டத்தட்ட மூணு லட்சம் சதுர அடியில் வந்து ஃபேக்ட்ரி போட்டு பிப்ரவரியில் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம்
இப்போ அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ள உற்பத்தியே எல்லாம் உட்காந்த இடத்துல பண்ண முடியுது.
ம் ம்
அமெரிக்காவில் போய் ஏழாயிரத்தி ஐநூறுனா பாமக கூட சொல்லியிருக்காரு அவர், Anbumani கூட, இது என்ன இவர் இதெல்லாம் பொய்யான இது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் மொத்தம் வந்து ஏழாயிரம் கோடி என்ன நினைக்கிறேங்க ஐயா.
ம்
எங்கள் கவுன்சிலரை இருபது பத்து பேர்கிட்ட பேசினாவே வாங்கிடலாம். இதுக்கு எதுக்கு அமெரிக்காவுக்கு பயணம்?
ஏங்க நம்ம தான் சொன்னோமே, ஜெகதர்ஷன்கிட்ட கேட்டால் முடிஞ்சு போச்சு. ஏழாயிரத்தி ஐநூறு கோடின்னா எழுபத்தி ஐயாயிரம் கோடி கொடுத்துருப்போம்.
மொத்த காசு.
அதை அவர் அதை விட்டுட்டு மகாராஷ்டிரா இல்லைங்க, ஆமாம் இலங்கையில், அடா இலங்கையில் பண்ணவர் சொந்த ஊரில் பண்ணக்கூடாதா?
ம் ஆமாம், இலங்கையிலேயே இருபத்தாறாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண போனவர். ம் ம் அதாங்க கேட்குறேன்.
மகாராஷ்டிராவில் ஃபட்னாவிஸ் இருக்கார நம்ம ஒரு துணை முதலமைச்சர், அவர் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம அவர் பிஜேபின்றதுனால சொல்ல, வேற ஒருத்தரால் வேற ஒரு மாநிலத்தில் முடியுது.
ம் ம் ம்
ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி அவர் எந்த ஊருக்கும் போல, எந்த நாட்டுக்கும் போல, மகாராஷ்டிராவில் பாம்பேல உட்காந்துக்கிட்டே ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி வந்து டீட்டெயில்ஸோட நீங்கள் எடுத்து பாருங்கள், கூகுள் எடுத்து போய் பாருங்கள், என்னென்ன சும்மா ஒரு லட்சம் இருபதனாயிரம் கோடின்னு ஒரு பில்டப் கொடுக்கல, விவரத்தோடு இருக்குது.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி உட்காந்த இடத்துல பண்ண முடியுது. ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில நிறைய கம்பெனி ஏற்கனவே இங்கே இருக்கிற கம்பெனி அதெல்லாம் நம்ம பேசிட்டோம்.
ம் ம்
சரி, நாங்கள் ஆ மொத்தம் நான் அமெரிக்காலாம் அந்த எனக்கு இந்த அமெரிக்கா பம்மாத்து பேர்லலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி, இன்னொரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம், மிக பெரும் அளவில் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றதுக்காக போய் முதலமைச்சர்களை சந்திச்சு அறிவாலயத்தில் அங்கிருந்து திமுக கிட்ட இருந்து ரெண்டு பேரை வாங்கிட்டு வந்தது thirumavalavan அவர்களுடைய சாதனையா இல்லையா?
ரைட்டு. ஆ ஆ உங்களுக்கு நேற்று ராத்திரி இருங்க, நேற்று ராத்திரி நீங்கள் ஃபோன் பேசினீங்க.
கொசுமு தான் அப்படின்றாங்க. ஆ
இன்றைக்கி எத்தனை மணிக்கு ரெக்கார்டிங்கிறத பற்றி நான் போட்டேன், நீங்கள் மிஸ் காலில் பார்த்துட்டு கூப்பிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இந்த திருமா மேட்டரை பற்றி பேசணும்.
ம்
மனசை தொட்டு சொல்லுங்கள், நான் என்ன வார்த்தை உங்கள்கிட்ட சொன்னேன்?
நீங்கள் சொன்னது என்ன? thirumavalavan போனார்னா கடைசியாக அங்கே வந்து ஒன்றும் இருக்காது ekalaivan, மா சுப்பிரமணியம், அந்த சும்மா இருக்கிற ஆர்எஸ் பாரதி, இப்படி யாருன்னா ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கனாக்கா, இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாலு பேர் நாலு பேரை சொன்னீங்க.
ஆர்எஸ் பாரதி, ஆமாம், இளங்கோவன், ஆமாம், மாசு, சேகர் பாபு, அந்த நாலு பேரில் ஒரு ரெண்டு பேரை வந்து மாநாட்டுக்கு அனுப்பி விடுவாங்க.
அதில் நாலு இளங்கோவன் சொன்னீங்க, ஆர்எஸ் பாரதி சொன்னீங்க, அப்புறம் மாசு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு சொன்னீங்க. இல்லைனாக்கா ஒரு வார்த்தை தெளிவாக சொன்னீங்க, இல்லைன்னா சும்மா இருக்கிற யாருன்னா ரெண்டு பேரும் அனுப்பி வச்சிருவாங்க மாநாட்டுக்கு.
அதான் இப்போ கரெக்டாக போட்டாங்களே, அதான் அது தெரியல.
இந்த ரெண்டு பேரும் சும்மா இருக்கிறாங்களா?
அதான் அது அதான் பதவி, அமைச்சர் பதவியில் இல்லை, அதனால சும்மா இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆர்எஸ் பாரதி, இளங்கோவன்
டி கே எஸ் இளங்கோவனும் அவ்வளோ பிஸி இல்லை, இவங்க அளவுக்கு பிஸி இல்லை.
பிஸி இல்லை, அதனால.
ஆர்எஸ் பாரதி
ம்
நான் சொன்னேன் நேற்று ராத்திரி, இது நான் இதாங்க நடக்கும்.
அப்படியே சொன்னீங்க. நான் அப்போ உங்களுக்கு என்ன சொன்னேன் நான்?
ஆ
ஏங்க அந்த மாதிரிலாம் ஓவராக கிண்டல் பண்ணக்கூடாதுங்க, அப்படிலாம் நடக்காதுங்கன்னு நான் சொன்னேன்.
கரெக்டு.
ஏன் அறிவு கெட்டின அளவுக்கு.
அப்போ அப்போ திருமாவளவனை கிண்டல் பண்ணது யார்? நானா திமுகவா? நீங்கள் சொல்லுங்கள். நேற்று ராத்திரி நான் வந்து தெளிவாக உங்கள்கிட்ட சொன்னேன், நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு போவார், போய் பேசிட்டு வரும்போது தலையை தொங்க போட்டு வருவார், அங்கே வந்து ரிவிட் அடிப்பாங்க.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாநாட்டுக்கு வந்து நான் அந்த ரெண்டு பேரை நாங்கள் திமுகலேருந்து நீங்கள் அழைங்க, நாங்கள் அனுப்புகிறோன்னு சொல்லி இந்த நாலு இந்த பெரிய மனிதர்கள் நாளில் ரெண்டு பேர் யாராவது ரெண்டு பேர் அனுப்புவாங்கன்னு கரெக்டாக அந்த நாலு பேரில் ரெண்டு பேர், அதுவும் நான் வந்து சொன்னேன்.
ம் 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 அப்படியே அதை சொன்னீங்க. ஏன் நான் சொன்னேன் என்னன்னா, அந்த அளவுக்கெல்லாம் இருக்காதுங்க, அப்படிலாம் வரமாட்டாங்க, இவர் அதை ஒத்துக்க மாட்டாருங்கன்னு சொன்னேன். நான் வந்து இவரை போராளியே நினைச்சேன்.
அவளை நினச்சிங்க.
அப்போ நக்கலாக ஒன்று சொன்னீங்க. ஆ நீங்கள் நீங்கள் எனக்கு அது புரியல, அந்த இதுக்கான அர்த்தம்
ஆமாம், இப்போ இன்னைக்கு காலையில் நடந்துச்சா உங்கள் மனசாட்சிக்கு தெரியுதா?
அப்படியே நடந்துருச்சு.
சரி, இப்போ அப்படியே அனுப்பிச்சா கூட அவங்க பாருங்க யார் அனுப்புகிறாங்க, டி கே எஸ் இளங்கோவனையும் ஆர்எஸ் பாரதியும் அனுப்புகிறாங்க.
ஆ ம் ம்
ஏங்க நான் என்ன ஒரு கேள்வி கேட்குறேன், நம்ம ஜெகத்ரட்சன் அனுப்பலாமா?
ம் ம்
அவர் டிஸ்டிலரி வச்சுருக்காரு.
ம் சாராய உற்பத்தி ஆலை அப்படின்னு சொல்லுங்க பெருமை.
டிஆர் பாலு அண்ணன் அனுப்பலாமா? ஆமாம் ஆமாம், ஆ அதான்.
அதுனா டிஸ்லரினாக்கா. ஆ ம்
அப்புறம் சாராய கடை வச்சுக்கிறாரு, அதுதானே தமிழில் சொல்லணுன்னா அதானே டிஆர் பாலு அண்ணன்.
ம் ம் ஆலை. ஆ ம் ம்
இல்லை இப்போ புதுசாக என்னமோ கனிமொழி பேரெல்லாம் அடிபடுதே அந்த இதில்,
ம் கனிமொழி, கே நேரு.
கே என் நேரு, அதான் அந்த இது ஆரூரான் இதில் வந்து பேர் அடிபடுதே அது சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காளியம்மாள் naam tamilar கட்சி சொன்னாங்கல்ல.
அது அந்த ஆரூரான் சுகர்ஸு திருவாரூர்.
ம்
அது ஸோ அது ஆக மொத்தம் இவங்க யாரையாவது அனுப்பிச்சாலும் அதில் வந்து அதாவது தமாஷா இருக்கும், எல்லாமே தமாஷ் தானே.
ம் ம்
இப்போ டி கே எஸ் இளங்கோவனும் இவரும் போய் வந்து அவர் பேர் என்ன போய் வந்து வந்து தலைவரே நம்ம மாநாட்டில் கலந்துக்கிட்டு வந்துட்டோம், அதனால் நம்ம மது கடையெல்லாம் மூடிடுவோம்னு சொல்லி இவங்க வந்து சொன்னதுக்கப்புறம் தான் மூட போகிறாங்களா?
ம் ம் இல்லை, இதை விட யாராவது ஒருத்தர் கிண்டல் பண்ண முடியுமா அந்த மாநாட்டை?
இது அதாவது
நீ எதுக்கு எதை யாருக்கு எதிராக போராட்டம் பண்ணுற, என்ன கோரிக்கை? இங்கிருந்தே ரெண்டு பேரை நாங்கள் அனுப்பி அதை வந்து நக்கல் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, இதை விட வந்து நக்கல் பண்ண முடியுமா யாராவது? முதலமைச்சருக்கு இவ்வளோ நக்கல் ஏண்டி இருக்குதான்னு கேட்டேன்.
இல்லை பண்ணி விட்டுட்டாரு திமுகவில், திமுக தலைமை.
ம் ம்
இதில் வந்து அசிங்கப்பட்டது திருமாவளவன்.
ம் இல்லையா?
வெளியே வந்து என்ன பேசுகிறாரு?
அதில்
காலம் வரும்போது வலுவாக பேசுவோன்னு.
இல்லை, அது கேள்வி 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 இருக்குது.
எப்பங்க காலம் வரும்?
ஆனால் அசிங்கப்பட்டுட்டாருன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ
அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்ல.
என்ன கொள்கையே?
ம்
ஏங்க இப்போ உள்ள என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்லவா?
ம்
இது ஏற்கனவே நம்ம மறுபடியும் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் பேசியிருக்கோம்.
ம்
thirumavalavan உக்கு வந்து ஏன் வந்து அப்போ வந்து இந்த மதுவிலக்கு பற்றி வரல, பொதுவான ஒரு ஏன் வந்து அப்போ தான் அந்த இது பற்றி பேசினார், ஏன் தலித் வந்து முதலமைச்சர் அப்படிங்கிறத பற்றி பேசும்போது நம்ம அந்த விவாதத்தில் போய் கேள்வி பதிலில் சொல்லியிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்
இவர் அதுக்கு மேலெல்லாம் பேச முடியாதுங்க.
ம்
அவர் சுற்றி இருக்கிற ஆட்களே வந்து எல்லாம் டைரக்ட்லி அங்கே இந்த திமுகவோட வந்து கனெக்டாக கனெக்ட் ஆகிருக்காங்க.
கனெக்ஷன், டைரக்ட் கனெக்ஷன். ஆ
அங்கே லாபிங்கு புரோக்கரேஜு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
இவரால் வந்து இவருக்கு பக்கத்தில் இருக்கிறவரே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து முக்கியமானவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்
இதுக்கு மேலே இவர் வந்து தலித்து தான் முதலமைச்சர் ஆகணும்னு ரொம்பலாம் பில்டப் கொடுத்தாருன்னா கட்சியை திமுக ரெண்டாக உடைச்சிருவாங்க.
ம் ம்
நம்ம பேசியிருக்கோமா இல்லையா? ஃப்ளாஷ்பேக்கில் எடுத்து பாருங்க.
பேசியிருக்கோம் பேசியிருக்கோம்.
இப்போ என்ன அதே தானே.
ம் ம்
இப்போவும் வந்து thirumavalavan வந்து கொள்கையில் உறுதியாக இருக்காருன்னா அவர் வீட்டுக்குள்ளேயே கொள்கையை வச்சுக்க வேண்டியதுதான்.
ம்
அவர் சுற்றி இருக்கிறவங்க கூட அவர் சொல்கிற கொள்கையே கேட்கறது இல்லை.
ம்
ஏன்னா திமுக என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்குறாங்க. இதில் ஒருத்தர் திமுக சின்னத்திலேயே நின்னவர்.
ம் ம்
அதனால் வந்து இவங்க வந்து அப்போ இவர் என்னன்னா இப்போ என்ன ஆச்சுன்னால் கொஞ்சம் நஞ்சா அதிமுக மாநாட்டுக்கு அழைக்கிறேன்னு கூப்பிட்டாரு.
ம்
அப்போ அதிமுகவில் வந்து அதுலேயே வேற வந்தாலும் அவங்க அப்படின்னா சுகா சொன்னாங்க.
வந்தால் பரிசீலிப்போன்னு சொன்னாங்க.
ஒரு சான்ஸ் அவங்களும் வந்து இதை வச்சுக்கிட்டு ஒரு கால் கூட்டணி மாதிரி வந்தால் நல்லா இருக்குன்னு. இப்போ இனிமேல் வந்து அந்த பக்கம் உள்ளே விடுவாங்க அதிமுக பக்கம்.
ம் ம் இல்லை, உண்மையிலேயே இங்கே வந்து அவமானப்பட்டு போனாலும் கூட அதிமுக என்ன தெரியுமா நினைக்கும், இங்கே வந்து குட்டை குழப்பத்துக்கு வராருப்பா, சேர்க்கக்கூடாதுன்னு.
இவர் போறேன்னா கூட இல்லை அங்கே தான் சொல்லி விட்டு இங்கே அனுப்புகிறாங்க போலதுன்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் இவரை உள்ளே சேர்க்க மாட்டாங்க.
அதான் நடக்கும். ம் ஆக மொத்தம் நிரந்தர
இது ஆ அவமானமா?
நிரந்தர நிரந்தர அவமானம் இல்லை கோபாலபுரத்தினுடைய.
ஆ ஆ அது கொத்தடிமை. அது நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிறத.
ஆமாம் ஆ சரி. ம்
அதாவது எனக்கு வருத்தம் என்னன்னா, thirumavalavan சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தா மாதிரி நான் என்ன சொல்றேன், இந்த பலவீனங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாமா?
ம் ம்
எதுக்கு இந்த தேவையில்லாத பில்டப்பு?
ம்
இது இப்போ ஒரு வகை தான், ஒன்றே ஒன்று தான் சொல்லணும் நம்ம. இப்போ என்ன பண்ணார் thirumavalavan, இவ்வளோ இதெல்லாம் பேசி தலித் முதலமைச்சர் மதுவிலக்கு மாநாடெல்லாம் பேசி இந்த மாநாட்டை அசிங்கப்படுத்திட்டார்.
ம்
இப்படி ஒரு மாநாடு இனிமேல் நடந்தா என்ன, வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன?
இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க.
ஆ
அவர் வந்து என்னன்றாரு, முதலமைச்சர் டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்து உறுப்பு எண் நாற்பத்தி ஏழை வந்து சட்ட நடைமுறைப்படுத்தணும், எல்லா மாநிலத்திலும் மது விலக்கை ரத்து பண்ணுறதுக்கான பிரதமர் நடவடிக்கை எடுக்கணும்.
என்னப்பா
முதலமைச்சர் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டுல பவள விழா கொண்டாடுற திமுக அந்த நேரத்தில் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா Stalin அவர்கள் பிரதமருக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
இதுக்கேங்க பிரதமர்
அண்ணாவே அண்ணாவே அழுத்தம் பண்ணி கொடுத்தாரு.
யாருங்க மதுவிலக்கு அந்தந்த மாநிலத்துல வந்து பண்ணலாம், இதுக்கு பிரதமரை கேட்கணும்னு இல்லைங்க.
அண்ணாவும் அப்படி சொன்னார். கலைஞர் கலைஞர் தான் சட்டம் போட்டு இதை பண்ணார். ஆ
பிரதமர் வந்து பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அந்தந்த மாநிலத்தில், இப்போ பீகார்ல இல்லை, எத்தனையோ மாநிலங்கள்ல இல்லை, பிரதமர் மட்டும் இன்னும் அந்த மாநிலத்துக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து ஆர்டர் போட்டாரா?
ம் ம்
இல்லையே. அந்தந்த மாநிலத்தில் நீங்க தானே முதல்ல
நீங்க ரத்து பண்ணு, பாஜக நடத்துதுன்னு சொன்னாக்கா அப்ப வரட்டும் பிரச்சனை.
ஆ அப்போ வரட்டும், மத்திய அரசு வந்து நடத்துன்னு சொல்லி கட்டாயப்படுத்துச்சுன்னா ஐயோ அவன் அவன் நாங்க படிக்க சொன்னா அவங்க குடிக்க சொல்றாங்கன்னு அப்ப சொல்லலாம்ல.
ஆ நாங்க சொல்லுங்க. ஆ
இப்போ நீ இது பிரதமரிடம் கடிதம், எதுக்கு தான் ஏன் கடிதம் எழுதுவீங்க? அது என்ன பேப்பர் பேனாவுக்கு பஞ்சமே இல்லாமல் போச்சா?
ம் சரி, இப்போ நீங்க ஆ ம் ம் இங்கே தான் அப்படி பண்ணிட்டேன், என் ஏரியாவுக்கு வந்து பாரு அப்படின்ற மாதிரி கணக்கு அப்படி சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிற மாதிரின்றீங்களா?
இப்போ ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சுங்க. அதான், ஏன்னா கழுத்தை முறிக்கிறாங்க, அப்படி ஒரு நிலைமை அப்படி சொல்லிட்டு இதுல ஒரு இன்னொரு ஒரு காமெடி ஒன்று, இது இது தொடர்பான ஒரு விஷயம்னு ஒருத்தர் கூட கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
பார்த்தீங்கன்னா அமைச்சர் முத்துசாமி இருக்கார் பாருங்க, ரொம்ப நகைச்சுவை உணர்வு உள்ளவர்.
ம் இல்லை, அதான் கேள்வி கேட்கறதுக்குன்னு இருந்தேன். இதில் வந்துருக்கு இன்னொருத்தர் கேட்டுக்கிறாரு, மதுக்கடைகள் வந்து இப்போ இருக்கிறதுல முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லை, ரொம்ப கவலைப்படுறாரு அப்படின்னு அமைச்சர் முத்துசாமி சொல்லியிருக்காரு.
ஆமாம்மா, அதைத்தான் சொல்றேங்க. நல்ல ந நகைச்சுவை உணர்வுங்க. அதான் முத்துசாமிக்கு நல்ல நகைச்சுவை உணர்வுங்க.
ம் ம் ம்
முத்துசாமிக்கு எனக்கு இவ்வளோ நாள் தெரியல, அவர் இவ்வளோ காமெடி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப சீரியஸாக இருக்காருன்னு நினச்சேன்.
ஏங்க, உழைக்க போ உழைக்க போகிற தொழிலாளிகள் காலையில் ஒரு கட்டிங் போட்டு போகிறதுக்கு அளவுக்கு வசதியாக இருக்குன்னு சிந்திக்கிறவர் எப்படிங்க நீங்கள் வந்து இப்படி அவரை கே நீங்கள் கிண்டலாக சொல்ல முடியும்?
இல்லைங்க, இவ்வளோ இப்போ அடுத்தது என்ன சொல்லிட்டாருன்னா, முதல்வருக்கு வந்து இதில் வந்து மதுக்கடைகள் நடத்துவதில் விருப்பமே இல்லை.
அறிவாளி தானே அவர். ஆ
இப்போ நமக்கு வந்து உள்ளபடியே உங்களுக்கு தெரியும், நமக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பொத்தாம் பொதுவாக யாராவது சொன்னால் நமக்கு சில சந்தேகங்களும் யூகங்களும் வர்றது வந்து இயல்பு, பொதுமக்களுக்கும் சரி நமக்கும் சரி.
ம் ம்
இப்போ முதல்வருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் யாருக்கு விருப்பம்?
ம்
திமுகவில்
ம்
இந்த சாராய ஆளெல்லாம் நடத்துகிறாங்களே அவங்கெல்லாம் வந்து முதல்வருக்கு அழுத்தம் கொடுத்து நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், இல்லைன்னா நான் உங்களுக்கு கட்சிக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இதுதானே முத்துசாமி பேசுறதோட அர்த்தம்.
ம் ம்
முதல்வருக்கு விருப்பம் இல்லை. அப்போ யாரு யாருடைய விருப்பத்தின் பேரில் நீங்கள் கட்டாயமாக நடத்துறீங்க? இந்த சாராய ஆலை அதிபர்கள்லாம் யாரெல்லாம் நிர்வாகிகள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்களோ அவங்க ஏன் அப்போ முதல்வர் வந்து அவங்களுக்கு பயப்படுறாரு?
ம்
அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க, இல்லை அவங்க ஒரு கால் வந்து ஏதாவது கட்சியில் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பயப்படுறாரு இப்படின்னு அர்த்தமா?
ம்
இல்லைன்னா அவர் என்ன சொல்றாரு, முதல்வருக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் டாஸ்மாக் தொடர்கிறதுன்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
முதல்வர் கண்ட்ரோல்ல ஆட்சி நிர்வாகம் இல்லை அப்படிங்கிறத நாசூகா சொல்றாரா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம்.
இல்லை. ம் ம்
நம்ம முதல்வர் Stalin அந்த மாதிரிலாம் நம்ம தப்பா, நம்ம முத்துசாமி பேசுற மாதிரி நம்ம வந்து பொறுப்பு இல்லாம பேசக்கூடாது.
நம்ம சொல்லல, அது அவர் சொல்றாரு, அவங்க அமைச்சர் சொல்றாரு.
இல்லைங்க, நம்ம பொறுப்பாக தான் பேசுறோம்.
ம் ம் ம்
பட் அமைச்சர் முத்துசாமி ஒரு சீனியர் அமைச்சராக அதிமுகலாம் ரொம்ப வருஷம் இருந்திருக்காரு, அப்புறம் இங்கே வந்திருக்காரு.
ம் அவர் உண்மையை சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா?
அப்ப அதான் சொல்றேன், அவர் பேசுறாரா அவர் மனசாட்சி பேசுதா அப்படின்ற வரை இப்போ இல்ல இல்ல நம்ம பொறுப்பு இல்லாம அப்படி பேசக்கூடாது.
ம் ம் ஆனா நம்ம அந்த மாதிரி பேசல,
நம்ம வந்து முதல்வரை வந்து அப்படி வந்து நம்ம நினைக்கல, நம்ம முதல்வர் தான் ஸ்ட்ராங்கா இருக்காரு தான் நம்ம நினைக்கிறோம்.
முதலமைச்சர் தான் பேசணும். ம் ம்
ஆனா முத்துசாமி பேசுனதுல ஒரு உள்ளர்த்தம் என்ன வருதுன்னால், முதல்வர் விருப்பம் இல்லாமலேயே அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னா இந்த ஆட்சி நிர்வாகத்துடைய லகான் வந்து முதல்வர் Stalin அவர்களிடம் இல்லை, வேறு எங்கேயோ இருக்கிறது,
ம் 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 அது வேறு எங்கேயானா சாராய ஆலை அதிபர்கள்கிட்ட இருக்குது.
அவங்க கிட்ட இருக்கு.
ஏன்னா அவங்கள பகைச்சிக்கிட்டா ரூபா நின்று போயிடும் இப்படிங்கிற அர்த்தத்தில் முத்துசாமி பேசியிருக்கார் மாதிரி தெரியுது.
ம் ம்
அண்ணன் முத்துசாமி அவர்களே, எங்கள் தலைவர் தமிழின தலைவர் Stalin அவர்களை இதை மாதிரி நீங்க பேசுவதை வந்து நிறுத்தி கொள்ளுங்கள், நாங்கள் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம். அதிகாரம் என்பது நீண்ட நாட்களாக விடுக்கும் கோரிக்கை. bjp கூட தனி பெரும்பான்மை பெற்றாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கிறது என்கிறாரே thirumavalavan.
அதான் முடிஞ்சு போச்சு கதை.
ம் ம்
அவர் வந்து என்னன்னா bjp கூட அதை பல இப்போ இப்போ bjp மட்டும் இல்லை, உதாரணமாக bjp சொல்லியிருக்காரு.
ம்
bjp யை கூட பாசிட்டிவாக சொல்கிற அளவுக்கு ஒரு தைரியமாக இருந்தார் நேற்று ராத்திரி வரைக்கும்.
ம்
இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சுன்னு தான் நம்ம பார்த்துட்டோம். அது சொன்னார். இப்போ சந்திரபாபு நாயுடு கூட பார்த்தீங்கன்னா அவர் தனிப்பெரும்பான்மை பெற்றார்.
ம்
ஆனாலும் அந்த பவன் கல்யாணுடைய ஜன ஏதோ ஒரு கட்சி, அந்த ஜனசக்தியை அந்த கட்சிக்கு வந்து ஆட்சியில் பங்கு கொடுத்தார்.
ஆமாம் ஆமாம். ம்
bjp லேயும் அந்த மாதிரி இப்போ ரா ராம ஒரு சிராக் பாஸ்வானு போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து முந்நூற்றி மூணு சீட் வாங்கின போது மெஜாரிட்டி இருந்தது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் அந்த அத்வாலே அப்புறம் அந்த இவர் அவங்கவுங்க கட்சிக்கெலாம் வந்து இந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் அப்னா தால் இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஆட்சியில் ஏதோ ஒரு அடையாளமாக ஒரு பங்கு கொடுத்தாரு. அதை மாதிரின்னு சொல்லி கொடுக்கணும்னு இவர் ஆசைப்பட்டார்.
ம்
அங்கே தான் போய் இப்போ ஒரு படத்தில் வடிவேலு வந்து போகும்போது உள்ளே வந்து ஒரு கொரில்லா ஒன்று இருக்கும், குரங்கு, கொரில்லா குரங்கு.
ம்
நான் இப்படி சொல்கிறதுனால வேறு ஏதாவது நீங்கள் வந்து அதை போட்டு ஓ எக்ஸாம்பிளை வந்து நீங்கள் வேற எங்கேயாவது எடுத்துக்கிட்டு போய் என்னை தப்பாக நினச்சிடக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, இப்போ சரி சொல்லுங்க.
நான் அந்த படம் ஞாபகம் வந்து சொன்னேன்.
சரி. ஆ
அது வந்து யாராலையும் அடக்க முடியாது. நான் உள்ளே போய் இப்போ அது என்ன பண்ணுறேன் பாருங்க, அது யார் போனாலும் வந்து ஒரு மாதிரியாக வந்து பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லி உள்ளே போவார்.
ம்
கதவு தாப்பா போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து நடக்க முடியாமல் நடந்து வருவார்.
ம் ம்
உள்ளுக்குள்ளே என்ன நடந்திருக்குன்றது அந்த கொரில்லா வந்து அது என்ன யார் வந்தாலும் அது ஏதோ ஒன்று சீரழிச்சு ஒரு மாதிரி அது பிஹேவ் பண்ணும்.
ம்
அப்போ உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது நடக்க முடியாமல் அப்படியே நொண்டிக்கிட்டு வருவார். அப்படி பின்னால் அப்படியே இப்படி இப்படி ஊனிக்கிட்டே வருவார்.
ம்
ஐயா அம்மா இப்படி கிட்டத்தட்ட அந்த வடிவேலு நிலைமைக்கு போயிட்டார்.
ம்
நம்ம அது வரைக்கும் தான் அந்த எக்ஸாம்பிளை சொல்கிறோம், வேற மாதிரி ஒன்றும் சொல்லலை.
வேற எதுவும் சொல்லலை.
நம்ம வந்து எதுக்காக சொல்கிறோன்னா, இவர் நிலைமை உள்ளே போய் வந்து நான் பெருசாக அடக்கிறேன்ற மாதிரி போயிட்டு சிங்கத்தை அடக்கிறேன் புளியை அடக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது எலி மாதிரி வராரு, புலின்னு சொல்லி உள்ளே போயிட்டு எலின்னு வெளியில் வராரு அப்படிங்கிறது தான்.
ம் ம்
இதில் bjp யை வேற வந்து உதாரணம் காட்டினார்.
ம்
அநேகமாக இவருக்கு உள்ளே வந்து உழுந்து சாத்து சாத்துன்னு சாத்துனதுல ஓ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் bjp யை வேற பாராட்டினேன் அப்படின்னு சேர்த்து ரெண்டு எக்ஸ்ட்ரா விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்.